வணக்கம். நான் டாக்டர் கோபாலகிருஷ்ணன், இயக்குனர், சிறுநீரகவியல் துறை, சென்னை மருத்துவக் கல்லூரி மற்றும் ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனை. Chronic kidney disease. இந்த கிரானிக் கிட்னி டிசீஸ் அப்படின்றது இந்தியாவுக்கு மட்டுமில்லை, தமிழகத்துக்கு மட்டுமில்லை, உலகம் முழுவதற்குமே ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது. இந்த சிகேடினா என்ன அப்படின்னா நாள்பட்ட சிறுநீரக செயலிழப்பு. அக்யூட்ன்றது வந்து திடீர்னு வரும். இது அப்படி திடீர்னு வராது, சிறுக சிறுக கொஞ்சம் கொஞ்சமாக கிட்னி ஃபங்க்ஷன் கம்மியாகிட்டே வரும். அதான் கிரானிக் கிட்னி டிசீஸ்ன்னு சொல்கிறது. இது வந்து ஒரு பெரிய கண்டினியூவம், ஆங்கிலத்தில் வந்து ஒரு it's a continuum அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா, கிரானிக் கிட்னி டிசீஸ் வந்து பல ஸ்டேஜ்கள் இருக்குது, பல நிலைகள் இருக்குது. ஸ்டேஜ் 1ல் என்ன இருக்கும்னு கேட்டிங்கன்னா, சிறுநீரகம் வேலை செய்கிறது கிட்டத்தட்ட நார்மலாக தான் இருக்கும். அப்போ ரத்தத்தில் அதனுடைய டெஸ்ட் சீரம் கிரியாட்டினின் அப்படின்னு டெஸ்ட் பண்ணும்போது அது கூட நார்மலாக தான் இருக்கும். ஆனால் கிட்னி டிசீஸ் இருக்குது, இன்னும் ஃபெயிலியருக்கு போகலை. அதான் ஸ்டேஜ் 1. டிசீஸ் இருக்குன்னா எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, யூரின் டெஸ்ட் பண்ணினீங்கன்னா புரதச்சத்து புரோட்டீன் அதிகமாக வெளியேறுவதை பார்க்கலாம். அதே மாதிரி சிறுநீரில் இரத்த சிகப்பு அணுக்கள் ஆர்பிசிஸ் தொடர்ந்து இருந்ததுனாலும் அது சிறுநீரக வியாதிக்கான அறிகுறி. ஸோ ஸ்டேஜ் 1 அப்படின்றது வந்து சிறுநீரக வியாதி இருக்குது, ஆனால் இன்னும் ஃபெயிலியர் ஆகவில்லை. சரியா? இப்போ சிறுநீரகம் ஃபெயிலியர், செயலிழப்பு அப்படின்னா எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்னேன், சிறுநீரகம் வந்து ஒரு கழிவு தொழிற்சாலை. அப்போ ரத்தத்தை ஃபில்டர் பண்ணி கழிவை வெளியேற்றுறது. ஸோ ஆங்கிலத்தில் இதுக்கான ஒரு அளவை எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, சிறுநீரகத்தினுடைய ஃபங்க்ஷனை வந்து மெஷர் பண்ணக்கூடிய ஒரு தீர்மானிக்கக்கூடிய ஒரு அளவீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிஎஃப்ஆர் அப்படின்னு சொல்லுவோம். கிளாமருலர் ஃபில்ட்ரேஷன் ரேட். எந்த ரேட்டில் எந்த விகிதத்தில் ஃபில்டர் பண்ணுது, எந்த அளவில் ஃபில்டர் பண்ணுது, அதான் ஜிஎஃப்ஆர். நான் ஒருத்தருக்கு கிட்னி ஃபெயிலியர் இருக்குன்னு சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்னா அவருடைய ஜிஎஃப்ஆர் கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். சரி, இந்த ஜிஎஃப்ஆர் எப்படி மெஷர் பண்ணுறது? இப்போ சுருக்கமாக உடனடியாக ஒரு வார்டில் போகிறோம், ஒரு களத்தில் வந்து ஒரு இடத்துக்கே போகிறோம், அங்கே உடனே வந்து ஒருத்தருடைய கிட்னி ஃபங்க்ஷன் எப்படி இருக்குன்னு அசஸ் பண்ணணும்னா ரொம்ப எளிது. இஜிஎஃப்ஆர் அப்படின்னு ஒன்று இருக்குது. இஜிஎஃப்ஆர் அப்படின்னா எஸ்டிமேட்டட் ஜிஎஃப்ஆர். முழுசாக மெஷர் பண்ணாமல் ஒரு எஸ்டிமேட் பண்ணுற மாதிரி அது இருந்தாலே போதுமானது. அது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா மூணே மூணு விஷயங்கள் தான் வேணும். அந்த நபருடைய அவர் ஆணா பெண்ணா அப்படின்ற தகவல், அவருடைய வயது, வருடங்களில் சொல்லக்கூடிய எவ்வளோ இயர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வயது, ரத்தத்தில் சீரம் கிரியாட்டினின் அப்படின்ற டெஸ்ட்டு எவ்வளோ இருக்குது, அது மில்லிகிராம் பெர் டெசிலிட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை மூணையும் வச்சுட்டு இந்த மொபைல் ஃபோனில், ஸ்மார்ட் ஃபோனில் ஒரு ஆப் இருக்குது, சிகேடி எப்பி ஃபார்முலா அப்படின்னு இருக்குது. அந்த பதிவிறக்கம் பண்ணிவிட்டு, அந்த செயலியை பதிவிறக்கம் பண்ணிவிட்டு இந்த தகவலை அதில் ஃபீட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நம்பர் வந்துடும். 90 90க்கு மேலே இருந்ததுன்னா நார்மல், ஆரம்ப ஸ்டேஜில் 90க்கு மேலேயே தான் இருக்கும். ஸ்டேஜ் 2 அடுத்த ஸ்டேஜில் வந்து 90க்கு கீழே இறங்கி 60க்கு மேலே இருக்கும், 60 வரைக்கும் இருக்கும் ஸ்டேஜ் 2. ஸ்டேஜ் 3 என்றது 60லேருந்து 30 வரைக்கும் வருது. ஸ்டேஜ் 4 வந்து 30லேருந்து 15 வரைக்கும் இருக்கிறது ஸ்டேஜ் 4. ஸ்டேஜ் 5ன்றது இந்த EGFR 15க்கு கீழே குறைஞ்சிடும், 15 ml per minute. அதுதான் வந்து ஸ்டேஜ் 5. இது கொஞ்சம் அட்வான்ஸ்டு கிட்னி ஃபெயிலியர். இந்த அட்வான்ஸ் கிட்னி ஃபெயிலியர் வந்த போதும் கூட இன்னும் பல நபர்கள் வந்து கிட்டத்தட்ட நார்மலாக எப்படியோ இயங்கிட்டு இருப்பாங்க. அதையும் தாண்டி ஒரு ஸ்டேஜ் வரும். அதுக்கு பேர் end stage kidney failure or end stage renal டிசீஸ்ன்னு சொல்லுவோம். அப்படின்னா என்ன அர்த்தம் கேட்டிங்கன்னா, அந்த ஸ்டேஜ் 5லேயே முற்றிய நிலை, இன்னமும் GFR வந்து கம்மியாயிடும், 5 6ன்னு வந்துடும். அது மட்டும் இல்லை, ஒரு டயாலிசிஸோ கிட்னி டிரான்ஸ்பிளான்ட்டோ பண்ணாமல் அந்த பாதிக்கப்பட்ட நபர் இயல்பான ஒரு வாழ்க்கையை, நல்ல ஒரு குவாலிட்டி லைஃப்பை வாழ முடியாது. அப்போ டயாலிசிஸ் தேவை வந்துடுச்சு அப்படின்ற ஸ்டேஜ் வரும்போது தான் நம்ம எண்ட் ஸ்டேஜ் கிட்னி ஃபெயிலியர்னு சொல்லுவோம். அதான் ESRD.